சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளையும் சில முக்கிய சம்பவங்களையும் இந்த சிம்ம ராசிக்கு நடத்தப்போகுது அப்படின்னா, நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். உங்கள் நாலேஜை நல்லா டெவலப் பண்ணிக்கிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ராகு கேது பெயர்ச்சி. உறவுகள் ரீதியாக நம்ம எதிர்பார்த்து உணர்வு ரீதியாக போகக்கூடிய வயசு இருக்குது பாருங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் காயங்கள் ஏற்படும். எதிராளி இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்னா, அவங்க பானையில் வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி எதிர் உணர்வுகளை தூண்டி விடும். அவங்களுக்கு நம்ம செய்கிறதெல்லாமே அவங்களுக்கு வேறு மாதிரியும், அவங்க செய்கிறதெல்லாம் நமக்கு வேறு லாஜிக்லேயும் புரியும். அப்போ என்னென்னா, ஒருத்தர் கூட ஒரு ஃப்ரெண்டாகட்டும், ஒரு கணவன் மனைவி உறவாகட்டும், உங்களுடைய தொழில் பார்ட்னர் ஆகட்டும், நீங்கள் எதிர்நபர் யாரானா வச்சுக்கோங்க, உங்கள் கூட லாஜிக்கலாக அவங்கள ஒத்து போக விடாது, அல்லது அவங்க லாஜிக்கு நீங்கள் ஒத்து வர மாட்டீங்க. அப்போது இந்த நேரத்தில் உறவுகள் ரீதியான கசப்பு கட்டாயமாக உங்கள் பிறப்பு ஜாதகம் எவ்வளவு பலமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதனுடைய வீக்னஸை கொஞ்சம் காட்டும். ஏன்னா கர்மாவை எடுத்து கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த நிழல் கிரகங்களான வக்ரகதியில் சுழலக்கூடிய இந்த ராகுவும் கேதுவும். அப்போ எப்பேற்பட்ட ஆளையும் கோச்சாரத்தில் என்ன செய்தின்னு கேட்கும். நம்மளுடைய பிறப்பிலேயே, நம்மளுடைய இந்த பிறவியிலேயே நிறைய தீய கர்மாவை நம்ம குடும்பத்தில் முற்பதிவுகள்லேயே நிறையா இருந்தால் ரொம்ப தண்ணி காட்டும். புண்ணிய பலம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெருசாக கவலைப்பட வேண்டியதில் ஆன்மீகம் டெவலப் ஆகும். பொதுவாக இந்த நேரத்தில் பொருளாதார வளர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருக்கிற வயசில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு அளவுக்காவது காயம் கட்டாயம் ஏற்படும். ஏன்னா அவங்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்பு செலவு இருக்கும், குடும்ப செலவுகள் இருக்கும், வாடகை இருக்கும். இப்போ செலவுக்காக பஞ்சம், ரீசார்ஜ் பண்ண போனால் ஒரு காசு, ஒரு டீ கடைக்கு போனால் கூட 100 ரூபா தேவைப்படுது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் பெரிய பொருளாதார சூழ்நிலையில் இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் குடும்பத்தை காப்பாற்றி வளர்ந்தே ஆக வேணுங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் பொருளாதார விஷயத்தை காப்பாற்றிக்க முடியாமல், பொருளாதார நிர்வாகம் இல்லாமல் கொஞ்சம் திணறக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். ஆனால் இது எந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய காலம்னா, பரம்பரை பரம்பரையாக எங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய தோஷம் இருக்குது, ஒரு பெரிய சாபங்கள் இருக்குன்னா, இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் கர்மாவை கம்ப்ளீட்டாக அழித்து உங்களைய சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த ராகு கேது பெயர்ச்சியை இப்படி நீங்கள் பயன்படுத்த ஆரம்பித்தா சிம்மத்துக்கு 3 தலைமுறையாக இருக்கக்கூடிய பல சாபங்களும் பல தோஷங்களும், அது பித்ரு சாபம், குரு சாபம், 108 வகை இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செய்தின்னு கேட்டு ஆன்மீக வலிமையின் மூலமாக நீங்கள் இதையெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்கள் பிறவியிலிருந்து வெளியேற்றுறதுக்கு இது ஒரு பெரிய அதிர்ஷ்டமான காலகட்டம். உங்கள் பக்தியை டெவலப் பண்ணி உங்கள் தான தர்மங்களை ஏற்படுத்தி இப்போ குருமார்கள் சித்தர்களுடைய அருளால் இந்த காலகட்டத்தை எந்த காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கர்மாவை நீங்கள் அழிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் பிறவிங்கிற உங்கள் ஆன்மாவில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குங்கிற தீய கர்மா உங்களை விட்டு வெளியேறி இந்த உடலை நல்ல பொருளாதாரம், நல்ல உடல் சௌக்கியம், நல்ல வாகன வசதின்னு இந்த கர்மாலாம் வெளியில் போன பிறகு உங்கள் பிறவியே சுத்தமாகி நீங்கள் பாருங்கள், வாழ்க்கையை வந்து இந்த பூமியில் பிறந்து வர்றோம், நம்ம எப்படி வேணாலும் அதை எடுத்துகிட்டு போகலாம். சில பேர்த்துக்கு இயற்கையாகவே நல்ல சூழ்நிலை அமையும் புண்ணிய கர்மா இருக்கிறனால. சில குடும்பத்தில் சில சாபங்கள் இருக்கும்போது ஜாதகம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் உள்ளார்ந்து பார்க்கும் பொழுது நிறைய கடும் சாபங்கள் உள்ள ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி குடும்பங்கள் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல நாலேஜாக இருப்பாங்க, நல்ல பரோபகார எண்ணம் இருக்கும், நல்ல தெய்வ பக்தி இருக்கும். ஆனால் முன்னேற முடியாது பொருளாதாரத்தில். அவங்க நினச்ச நல்ல ஒரு வீடு வாசல் வாங்க முடியாமல் ஏங்குவாங்க வாழ்க்கையில். இப்போ இந்த சமயத்தில் அப்படியெல்லாம் சாபம் இருந்தால் நிறைய பரிகார விதிகளை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது மூலமாகவும் நல்ல வழிபாடுகள் செய்கிறதன் மூலமாகவும் நீங்கள் நிச்சயமான நன்மையை, இது வந்து நான் வந்து ஒரு 10,000 பேர்த்துக்கு மேலே சொல்லி அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கிரகங்கள் நகரும்போது அதை செஞ்சு அந்த குடும்பமே நிறையா சாபங்கள்லேருந்து வெளியில் வந்து அவங்க ஒரு அற்புதமான பொருளாதாரத்தையும் மன நிம்மதியும் அடைஞ்சதை கண்கூட நான் என் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். இந்த காலகட்டம்தான் உங்களுக்கு பொற்காலம்னு நான் சொல்லுவேன். மொத்த கர்மாவையும் அழித்து நீங்கள் ஒரு நல்ல பலவானாக மாறுறதுக்கு இது ஒரு ரொம்ப சாதகமான காலகட்டம். ஆனால் மன உறுதி வேணும், பொருளாதாரம் இல்லாமல் சமாளிக்கக்கூடிய சக்தி வேணும். குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடுன்னு வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்புகள், பெரிய தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. சரி, என்ன மாதிரியான வழிபாடு பண்ணலாம், எங்கே பண்ணலாம்? இங்கே பாருங்கள், சிம்மத்துக்கு ஒரு அற்புதமான இடத்த சொல்கிறேன் ப்ராக்டிக்கலாக. நேராக பழனி மலைக்கு போங்க. அங்கே கீழே புலிப்பாணி ஆசிரமம்னு ஒரு ஆசிரமம் கீழே இருக்கும். அங்கே நிறைய சித்தர்கள் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி இருக்குது. அங்கே போய் சரண் அடைஞ்சிருங்க. போகருடைய பேரருளும் புலிப்பாணி மகானுடைய பேரருளும் அந்த தண்டாயுதபாணி சுவாமி முருகப்பெருமானுடைய பெருங்கருணையும் அங்கே பொங்கி வழிஞ்சிருக்கு. உங்கள் கர்மாவை நீக்க சொல்லி அவர்கிட்ட சாஷ்டாங்கமாக மனதார விழுந்து அவங்கக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு வழி கேளுங்க. இந்த கர்மாவை அழிக்கிறதுக்கான காலகட்டம் எனக்கு வழிகாட்டுங்க குருநாதா முருகா அப்படின்னு உங்கள் மனதை கொடுங்க, அர்ப்பணிங்க உங்களை முழுசாக. அவங்களுக்கு உங்கள் பொருளே தேவையில்லை, உங்களுடைய மன ஈடுபாடு தான் பெரியவங்களுக்கு தேவை. அந்த குருமார்கள் கண்ணு திறந்துட்டா இந்த கேது ராகு கேது சிம்ம ராசியில் இப்படி கடந்து போகிறதுக்குள்ள நீங்கள் முழுக்க முழுக்க சுத்தமாகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக நிச்சயம் அமையும். அதே பழனியில் சாது சாமியார் மடம் இருக்குது. அங்கே போய் நீங்கள் அங்கே உணவுகளுக்கு தேவையான அரிசியோ காய்கறியோ பருப்பு வகைகளோ எண்ணெயோ தானமாக கொடுத்துட்டு வரும்போதும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன். சிம்ம ராசிக்கு 1,00,000 மார்க்கில் நான் உறுதியாக சொல்லுவேன், இந்த எளிய வழிமுறை உங்கள் வாழ்க்கை பாதையை, அஷ்டமச்சனி என்ன, ராகு கேது என்ன, அது எல்லாம் ஓரத்தில் அவங்க கண் பார்வையை தாண்டி உங்ககிட்ட வராது. அந்த சித்தர்களுடைய அந்த கண் பார்வை உங்கள் மேலே படும்போது குருவின் பார்வை கோடி நன்மை. அப்படிப்பட்ட மகான்கள் காலை நீங்கள் இறுக்கி பிடிச்சிருக்கும் போது எது வந்தால் தான் என்ன, நம்ம இருக்கிறது அவங்க காலடியில். உங்களுக்கு ஒரு அரிய பொற்காலம், கட்டாயமாக அதை மிஸ் பண்ணிடாதீங்க.